என் நண்பா, இந்த உலகத்தில் தினமும் காலை முதல் இரவு வரை உயிரை கொடுத்து உழைக்கும் மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனா அதே உலகத்தில் மிகக் குறைவாக உழைத்தும் வாழ்க்கையை ராஜாவைப் போல வாழ்கிறவர்கள் சிலர் இருக்கிறார்கள். இது அதிர்ஷ்டமா? கடவுளின் ஆசீர்வாதமா? இல்ல, இது அறிவுக்கும் அறியாமைக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு மாடு வயலில் தினமும் கடுமையாக உழைக்கிறது. ஒரு கழுதை சுமைகளை சுமந்து ஓய்வில்லாமல் வேலை செய்கிறது. ஆனால் அவை ஒருபோதும் முதலாளியாகுவதில்லை. ஏன்? ஏனென்றால் உழைப்பு மட்டும் போதாது. உழைப்பை வழிநடத்தும் அறிவுதான் செல்வத்தை உருவாக்குகிறது. இந்த உண்மையை இன்றைக்கு சொல்வது நான் இல்லை. இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மனிதன் இதை தெளிவாகச் சொன்னார். அவர்தான் ஆச்சாரியர் சாணக்கியர். அவர் சொன்ன விதிகள்தான் ஏழைகளை அரசர்களாக மாற்றினவை, சாதாரண மனிதர்களை சக்கரவர்த்திகளாக்கினவை. இன்று அந்த ரகசியங்களை உன் வாழ்க்கைக்கு நேரடியாக பொருந்தும் வகையில் எளிமையாக, தெளிவாக உடைத்து சொல்லப் போகிறேன். கவனமாக கேள். ஒரு வரி கூட தவறவிட்டால் உன் வாழ்க்கை அதே இடத்தில் நின்றுவிடும். ஒரு மாலை நேரம். ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் சாணக்கியரும் சந்திரகுப்தரும் அமர்ந்திருக்கிறார்கள். சந்திரகுப்தர் கேட்கிறார், குருதேவா, எல்லோரும் உழைக்கிறார்கள், எல்லோரும் போராடுகிறார்கள். ஆனாலும் சிலர் மட்டுமே பணக்காரர்களாக மாறுகிறார்கள். உழைப்பு போதாதா? சாணக்கியர் மெதுவாக சிரிக்கிறார். சந்திரகுப்தா, உழைப்பால் வாழ்க்கையை நடத்தலாம். ஆனால் அறிவில்லா உழைப்பால் செல்வந்தனாக முடியாது. உழைப்பு ஒரு கருவி. ஆனால் அந்த கருவியை இயக்கும் மூளைதான் ராஜா. இதை உனக்கு புரியும்படி ஏழு விதிகளில் விளக்குகின்றேன். விதி ஒன்று. அதிக உழைப்பு அல்ல, சரியான திசையுடன் கூடிய உழைப்பு. திசையில்லாமல் உழைப்பவன் காற்றில் பறக்கும் காகிதம் போல, சுற்றுமே தவிர எங்கும் சென்று சேராது. ஒரு மனிதன் தினமும் பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்கிறான். ஆனா எந்த முன்னேற்றமும் இல்ல. மற்றொரு மனிதன் தினமும் ஆறு மணி நேரம் வேலை செய்கிறான். ஆனா தெளிவான திட்டத்துடன் செய்கிறான். இறுதியில் முன்னேறுபவன் யார்? இரண்டாவது மனிதன்தான். லெசன்: உழைப்பு முக்கியம், ஆனால் திசையுடன் கூடிய உழைப்புதான் செல்வத்தை உருவாக்கும். ஹேஷ்டேக் விதி இரண்டு. தன்னடக்கமில்லாத இடத்தில் செல்வம் தங்காது. பணம் வந்தவுடன் ஆடம்பரம், வீண் செலவு, தவறான பழக்கங்கள் ஆரம்பித்தால் செல்வம் ஓடிப்போகும். சாணக்கியர் சொன்னார், செல்வம் ஒரு விருந்தினர். தன்னடக்கமுள்ள வீட்டில்தான் அது நீண்ட நாள் தங்கும். தன்னை கட்டுப்படுத்த முடியாதவன் பணத்தை எப்போதும் கையாள முடியாது.
ஹேஷ்டேக் விதி மூன்று. செலவழிக்கும் முன் யோசிக்க தெரிந்தவன்தான் செல்வந்தன். பணம் சம்பாதிப்பது ஒரு கலை. ஆனால் அதை பாதுகாப்பது அதைவிட பெரிய அறிவு. ஒவ்வொரு செலவுக்கும் முன் இந்த கேள்வியை உன்னிடம் நீ கேள். இந்த செலவு என் வாழ்க்கையை உயர்த்துமா இல்ல வீழ்த்துமா?
The winds of destiny call me forth.
இந்த ஒரு கேள்வியே உன்னை மற்றவர்களிடமிருந்து பிரிக்கும். விதி நான்கு.
The winds of destiny call me forth.
நேரமே உண்மையான சொத்து. பணம் போனால் திரும்ப வரலாம். ஆனா ஒரு மணி நேரம் போனால் இந்த உலகத்தில் யாராலும் அதை திரும்ப வாங்க முடியாது. வெற்றியாளர்கள் தங்கள் நாளை திட்டமிடுகிறார்கள். தோல்வியாளர்கள் தங்கள் நாளை வீணாக்குகிறார்கள். நேரத்தை கட்டுப்படுத்தியவன் வாழ்க்கையையும் கட்டுப்படுத்துவான். விதி ஐந்து. அறிவில் முதலீடு செய். பணம் அழியலாம்லாம், சொத்து கரையலாம், ஆனா அறிவு மட்டும் அழியாது. புத்தகம் படி, புதிய திறன்களை கற்றுக்கொள், அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள். அறிவு என்பது வாழ்நாள் முழுவதும் வட்டி கொடுக்கும் முதலீடு. விதி ஆறு. வாய்ப்பை அடையாளம் காண தெரிந்தவன்தான் வெற்றியாளன். வாய்ப்பு கதவை தட்டி வராது, அது அமைதியாக வந்து கடந்து போகும். விழிப்புணர்வு உள்ளவன் அதை பிடிப்பான். அறிவில்லாதவன் அதை இழந்து பிறகு அதிர்ஷ்டத்தை குறை சொல்வான். வாய்ப்பு எல்லோருக்கும் வருகிறது. ஆனால் அதை பார்க்கிற கண்கள் சிலருக்கே உள்ளது. விதி ஏழு. செல்வத்தை பாதுகாக்க தெரியாதவன் அதை பெற தகுதியற்றவன். பலர் பணக்காரர்களாகிறார்கள். ஆனால் நீண்ட காலம் பணக்காரர்களாக இருப்பவர்கள் குறைவு. ஏன் தெரியுமா? ஒரே வருமானம், எந்த சேமிப்பும் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை. பாதுகாப்பு இல்லாத செல்வம் மணலில் கட்டிய மாளிகை போல. சாணக்கியர் மெதுவாக சொல்கிறார், சந்திரகுப்தா, உன் கைகள் உடைக்கட்டும், ஆனால் உன் மூளை ஆட்சி செய்ய வேண்டும். உணர்ச்சியால் எடுத்த முடிவுகள் சில நிமிட இன்பம் தரும். அறிவால் எடுத்த முடிவுகள் ஒரு வாழ்க்கையை உருவாக்கும் என்று சொல்லி சாணக்கியர் சொல்கிறார். இது ஒரு கதை அல்ல நண்பா, இது ஒரு ஊக்கம் அல்ல, இது ஒரு எச்சரிக்கை. புரிந்தவன் உயர்வான், புறக்கணித்தவன் அதே இடத்தில் ஆண்டாண்டு காலம் நின்று விடுவான். இந்த வீடியோ உன் மனசுல ஒரு சிறிய மாற்றத்தையாவது ஏற்படுத்தியிருந்தால் இதை கேட்டவுடன் மறந்துவிடாதே. இதுபோல வாழ்க்கையை மாற்றும் சாணக்கிய ரகசியங்களை தொடர்ந்து கேட்க இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணு. ஏனென்றால் அறிவு ஒரு வீடியோ இல்லை, அது ஒரு பயணம். இந்த பயணம் இங்கேதான் ஆரம்பம்.